ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி Rani adupangaraiயில் என்ன பார்க்க போகிறோன்னா, சப்பாத்திக்கு ஏற்ற சைட் டிஷ்ஷான முட்டை பொடிமாஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 கிராம்பு, ஒரு சின்ன பட்டை, சோம்பு கொஞ்சமாக, ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலையை போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸு 2 வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி எடுத்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுருவோம். பொடி மாசுனாவே வெங்காயம் கூட இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதனால் தாராளமாக சேர்த்துக்கலாம். அதுக்கு நடுவில் நம்ம 2 பெரிய சைஸு தக்காளியை பொடிசாக நறுக்கி ஜாரில் சேர்த்து நல்லா பியூரியாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். நாம் இப்படி சேர்க்கறதுனால கிரேவி கொந்து கொந்தாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இதில் இப்போ தக்காளி விழுதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டை வத்த வரணும். அதனால் நல்லா வதக்கி விட்டுருவோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுண்டி வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுருவோம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அந்த மசாலாலாம் வெந்து வர நம்ம ஊற்றி கொஞ்சம் 2 நிமிஷம் கொதிக்க விடுவோம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. மசாலா நம்ம வந்து பொடி மாஸ் தான் பண்ண போகிறோம். அதனால் நிறைய தண்ணி ஊற்றிட்டா நமக்கு வந்து கிரேவி மாதிரி வந்துடும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளார இன்னொரு அடுப்பை பற்ற வச்சு நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு 6 முட்டையை உடச்சி எடுத்துருக்கேன். அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கரண்டியோ இல்லை விஸ்கோ வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தேவைன்னா மிளகு கூட போட்டுக்கலாம். நான் இங்கே மிளகு சேர்க்கலை. நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சி. அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி நம்ம அடித்து வச்ச இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போது ஸ்டவ்வு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் முட்டை வெந்து வரட்டும். பாருங்கள், 2 நிமிஷம் வெந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம இதை அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுடலாம். இதை ஆம்லேட் பண்ணலை, நீங்கள் பயப்பட வேணாம் உடஞ்சிருமோன்ட்டு. நம்ம திருப்பி போட்டாலும் அது முட்டை வெந்துடும். முட்டையை திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வேக விட்டுருவோம். தீயை குறைச்சே வைங்க, அதிகமாக வச்சுட்டா தீஞ்சிரும். பாருங்கள், லோ ஃப்ளேமில் இன்னொரு பக்கம் நான் திருப்பி வேக விடுறேன். எந்த அளவுக்கு பஃபியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். சிம்மில் வச்சு நான் அதை வந்து உடச்சி விடுறேன். இந்த மாதிரி செய்கிறதுனால முட்டை ஸ்மெல் இல்லாமல் வாய்க்கும் பீஸு கடிப்படும். அதனால் நான் இந்த மாதிரி செய்கிறேன். இந்த மாதிரி கொத்தி விட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இந்த ஸ்டவ்வில் வச்சுருந்த கிரேவி நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போது இதில் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பீஸ் பீஸாக இருக்குது. நம்ம தக்காளியோடையே மசாலாவோடையே நம்ம முட்டையை அடித்து ஊற்றினா முட்டை ஸ்மெல் வரும், ரொம்ப பொடிசாகவும் ஆயிரும். இப்படி செஞ்சோம்னா நமக்கு வாய்க்கு கடிப்படும், முட்டை பீஸ் பீஸாகவும் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போது ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி நல்லா வதக்கி விட்டுடலாம். அவ்வளவுதாங்க, அருமையான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் சப்பாத்திக்குள்ளே ரோல் பண்ணி கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.